ஹாய், இந்த வீடியோவில் உணவு ஏன் டைஜஷன் ஆகிறது கிடையாது, கான்ஸ்டிபேஷன் ஏன் ஆகுது, நான் நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லா தான் மென்று சாப்பிட்றேன், ப்ராப்பராக தான் சாப்பிட்றேன், இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்குன்னு கஷ்டப்படுறீங்களா, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து உணவு போகக்கூடிய உணவு குழாய். ஸோ உணவு குழாய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரைப்பை இருக்கும். இதுக்கு இடையில வந்து ஸ்பிங்டர் மசில் இருக்கும். அதை பற்றி இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இந்த இரைப்பைக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சிறுகுடல் இருக்குங்க. இந்த சிறுகுடலில் வந்து கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான பாக்டீரியாஸ் இருக்கு. இதோட லென்த்து மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தோரு அடிங்க. இந்த இடத்துல தான் நிறைய செரிமானம், அப்சார்ப்ஷன் எல்லா ப்ராசஸுமே நடக்குது. இதை கடந்ததுக்கு அப்புறம் தான் பெருங்குடலுக்கு வர ஆரம்பிக்குது. பெருங்குடலில் வந்துட்டு மேலே போய் சைடில் போய் அப்படியே கீழே மலக்குடலுக்கு வந்துடுதுங்க. இந்த சிறுகுடலில் தாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மில்லியன் கணக்கான பாக்டீரியாஸ் இருக்கு. ஸோ வெளியிலேருந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஹெச் பைலோரி பாக்டீரியா வந்து உள்ளே வந்துருச்சு அப்படின்னா ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாவோட ஸ்டிமுலேட் பண்ணிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய சாப்பாடு செரிமானத்தை வந்து கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். ஸோ அதனால் என்ன ஆகும், நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காது, வயிறு உப்புசம் இருக்கும், எதுக்களிக்கும், நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்கும், சாப்பாட்டில் இருக்க சத்துக்களுமே வந்து சரியாக உங்களுக்கு கிடைக்காது. இந்த பாக்டீரியானால என்னுடைய பேஷண்ட்ஸ் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு நாலு சிம்டம் சொல்கிறேன். அது ஃபர்ஸ்ட் சிம்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது சாப்பிட்டாலுமே உடனே உங்களுக்கு வந்து கேஸ் பிடிச்சிரும், நெஞ்சு எரிச்சல் இருக்கும், வயிறு வலி இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து லைட்டாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மலச்சிக்கலோடு சேர்ந்து வயிறு உப்புசமும் பிடிச்சிக்கிறோம், அந்த மலம் போகக்கூடிய அந்த சென்சேஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நிறைய பேஷண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கண்டிஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் கடுக்காய் பொடி வந்து டெய்லி குடிக்கிறேங்க, பட் ஆனால் எனக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. காமனாக எல்லாரும் செய்யக்கூடியது. அது கூட வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்றேன், அதையும் செஞ்சு பாருங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஃபிளாக்ஸீடு, வெந்தயம், சப்ஜா விதை, இதை மூணுமே பொடி பண்ணி வச்சுட்டு காலையில எந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல சுடுதண்ணியில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே குடிச்சிருங்க, நல்லாவே பெட்டர் ஆவீங்க. ஸோ இதையும் தாண்டி இந்த பிரச்சனை போகலை அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாவை சரி பண்ணாத வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக போகாது. ஸோ இந்த பாக்டீரியாவை சரி பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.